Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் ரவை வச்சு ஒரு ravapayasam வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ஒரு அருமையான டேஸ்ட்டோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பை எடுத்து அதை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியில் அந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சிட்ருக்குது. இந்த கடலைப்பருப்பை இதில் வந்து நம்ம வேக விடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். முழுசாக குழைய வேக விடுறதில்ல, சும்மா ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு அதை வந்து வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அது வேகிறதுக்குள்ளார அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். முந்திரி, திராட்சை, பாதாம் வறுத்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் முந்திரி பாதாம் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு அப்படியே வறுத்துக்கலாம். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சம் திராட்சை சேர்த்துருக்கிறேன். அந்த திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கருப்பு திராட்சை தான் சேர்த்துருக்கிறேன், நீங்கள் வெள்ளை திராட்சை கூட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை வறுபட்டுருச்சு. அதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். அந்த ரவையை சேர்த்துட்டு நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பக்கமாக இதை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள் ரவை வந்து ஒரு மணல் மணலாக நல்லா வாசனையோடு வறுபட்டு ரெடி ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பக்கமாக நம்ம வறுத்து எடுத்துருக்குறோம். இது வந்து நல்லா ஒரு நைஸ் ரவையாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. செரோட்டி ரவை அந்த மாதிரி கேட்டு கூட நம்ம வாங்கிக்கலாம். கொஞ்சம் பெரு ரவையாக இல்லாமல் ஒரு நைஸ் ரவையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு கப் ரவை எடுத்தோம் இல்லையா, நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். அந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கப் வெல்லம், ரெண்டு கப் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சதுன்னா போதும். பாகுப்பதம்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரையட்டும்.
வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதே நேரத்தில் நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம், செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த மாதிரி வெந்திருந்தாலே, அதை அமுத்துற அளவுக்கு வெந்திருந்தாலே போதுமானதுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து அந்த வெள்ளைப்பாகை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோட அந்த வேக வச்சுருக்க கடலைப்பருப்பையும் அப்படியே தண்ணியோடய சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளைப்பாகு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை அப்படியே சேர்த்துட்டு கிளறிக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். நல்லா வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் பக்கமாக இது வந்து ரவை நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இது வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் இல்லையா? அதனால் நான் வந்து இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வெந்நீர் சேர்த்துக்கிறேன். வெந்நீர் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், அருமையான ravapayasam ரெடி ஆயிடுச்சு. இது ஆறும்போது இன்னுமே கொஞ்சம் நல்ல திக்னஸ் கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷன் தான், நீங்கள் இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு நல்ல வாசத்துக்காக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அருமையாக கொதிச்ச ravapayasam ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே நம்ம ஹாட்டாகவும் பரிமாறலாங்க. இல்லை ஆறுனதுக்கு பிறகு நல்ல ஃப்ரிட்ஜில் வச்சு கோல்டாகவும் நம்ம பரிமாறலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான ravapayasam சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லாவே ஒரு டேஸ்ட்டாக, நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக, ஒரு அருமையான எனர்ஜியான, ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ravapayasam. பாருங்கள், செட்டிநாடு சைடில் சுவையான ரவை payasam ரொம்ப குயிக்காக ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்டு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.